இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
ஹாய் மக்களே, இன்னைக்கு காலைல எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒரு டிபேட் போச்சு. நான் அவர் law கண்டென்ட் போடுறாருல, என்ன எப்போ பார்த்தாலும் law கண்டென்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க, இது என்ன எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டமா அப்படின்னு சொல்லி ஏதோ கேட்டுட்டேன். அவர் இது வீடியோ எடுக்கிறதுனா உனக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சா, நீ வீடியோ எடுத்து போகிறப்ப தெரியும் அப்படின்ட்டாரு. சரி, நம்மளும் வெட்டியாக தானே இருக்கோம், வீடியோ எடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் law இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பாரு, நம்ம அப்பப்போ என்னென்ன தோணுதோ காமெடி அடிச்சு விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன். அதுக்கு எதுக்கு பாராட்டு விழா?